தமிழக வெற்றிக்கழக தலைவரான நம்ம தளபதி vijay அவர்கள் thirumavalavan பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதற்கு இப்போ ஒரு பதிலும் அளித்திருக்காரு vck தலைவர் thirumavalavan. மதுரையில் அளித்த பேட்டியில vijay மீதும் அவரோட நிக்கிறதுலயும் எனக்கு எந்த சங்கடமும் இல்ல. நானும் அவரும் ஒரே மேடையில நின்னா அதை வச்சு அரசியல் சூதாட விரும்புறவங்க தமிழ்நாடு அரசியல் களத்துல கலேபரத்தையே உருவாக்கிடுவாங்க. அதுக்கு இடம் தர நான் விரும்பல. அதை தாண்டி விக்கிரவாண்டி தமிழக வெற்றி கழக மாநாடு முடிந்த சில நாட்களிலேயே புத்தக வெளியீட்டு விழா ஏற்பாளர்கள் கிட்ட நான் முன்கூட்டியே இதை பத்தி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. thirumavalavan பத்தி vijay சொன்ன சில விஷயங்களுக்காக பதிலளித்திருக்கக்கூடிய vck தலைவர் thirumavalavan பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினதிலிருந்தே vijay அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுட்டே இருக்காரு. மாநாட்டுல தொடங்கி மக்களுக்கு உதவி புரிகிற வரையும் இப்போ அவருடைய செயல்கள் எல்லாம் ரொம்பவே மும்முரமா இருக்கு. அரசியல் களத்துல vijay அவர்களுடைய செயல்கள் எல்லாமே ரொம்பவுமே யோசிச்சு நிதானமா அழகா செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமே இருக்கு. இளைய தளபதி vijay அவர்கள் எப்படி நடிப்புல சூப்பரா இருந்தாரோ அதே மாதிரி அரசியலையும் கலக்குவாரு அப்படின்னு தான் பலரும் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் மறக்காம சொல்லுங்க.